வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நான் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ட்ரா நம்பர் நானூற்றி பதினேழு கேசிங் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த முப்பதாம் தேதி நம்மளோட கணக்கில் டோட்டலாக மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் கீழே கமெண்ட்டில் நிறையா பேர் ஒரு அருமையான வின்னிங் கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் யார் என்னென்ன நம்பர் கொடுத்துருந்தாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கேசிங் பார்ப்போம். கமெண்ட்டை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க.
கமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாபு சார் ஆல் போர்டு அஞ்சு எட்டு கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ஐநூற்றி எண்பத்தி ஒன்றுன்னு ஒரே ஒரு அடிச்சு கொடுத்துருந்தாரு. ஆனால் ரிசல்ட் ஐநூற்றி எண்பத்தி ஏழு, ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங், ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங். வாழ்த்துக்கள் சார். ஏபி பாஸ் ஆயிருந்துச்சு. ஆல் போர்டு ரெண்டு நம்பருமே வின்னிங் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் சங்கர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு, மனோஜா சங்கரான்னு தெரியல பேர் தவிர சாரி, ஆல் போர்டு எட்டு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், எட்டாம் நம்பர் அப்படியே ஏ போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். இவர் ஐநூற்றி எண்பத்தொன்று, ஆனால் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு ரிசல்ட்டு, ஒரு ஜஸ்ட் மிஸ்ஸிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு கமெண்ட்ஸ் பழனிவேல்னு நினைக்கிறேன். ஆல் போர்டு அஞ்சு நாலுக்கு அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்துருச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு வேறு சக்தி ஆல் போர்டு அஞ்சு சைபருக்கு அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கெஸிங், வாழ்த்துக்கள். சித்ரா அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா சாந்தி சித்ரான்னு இருக்கிறேன். ஆல் போர்டு எட்டு ஏழு சைபர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. மூணு நம்பர், அதில் ரெண்டு நம்பர் எட்டாம் நம்பர் ஏழாம் நம்பரும் அப்படியே வந்துருந்துச்சு. ஒரு ஏசி பாஸ் ஆயிருந்துச்சு. வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கெஸிங், வாழ்த்துக்கள். எல்லாருமே இந்த எட்டு அஞ்சு டார்கெட் பண்ணிருக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜெய பேர் தவறு இருந்தால் ஜெயின்னு நினைக்கிற பேர் தவறு இருந்தால் சாரி, எழுநூற்றி ஐம்பத்தெட்டு சிங்கிள் நம்பர், ஆனால் அப்படியே எட்நூற்றி ஐம்பத்தேழு, அப்படியே ஆப்போசிட் எட்நூற்றி ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லி வந்துருந்துச்சு. ஒரு ஜஸ்ட்டு மிஸ்ஸிங், வாழ்த்துக்கள். அஜய் இவங்களும் வந்து பார்த்திங்கன்னா எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. எல்லாருமே இந்த எட்டாம் நம்பரை டார்கெட் பண்ணிருக்கிறாங்க. இவர் எட்டாம் நம்பர் சி போர்டு போயிருந்துருக்குது, வாழ்த்துக்கள். அதுக்கு இவரும் பார்த்திங்களா எட்டாம் நம்பர், எல்லாருமே அந்த எட்டாம் நம்பரை டார்கெட். இவர் Vel sir Guna sir B board ஏழு, ஆனால் அப்படியே ஆப்போசிட் எட்டாம் நம்பர் ஆல் போர்டில் ஏபிஏசிபிசியில் பயன்படுத்தியிருக்கிறாரு. என்கேஎஸ் மோகன் சார் ஆல் போர்டு எட்டு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார். அர்ஜுன் ஆல் போர்டு சைபர் ஏழுக்கு ஏழாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங். அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேல்சாமின்ற நினைக்கிறேன். ஆல் போர்டு அஞ்சு ஒரே நம்பர் சிங்கிள் நம்பர், அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங், வாழ்த்துக்கள். வேலு ஆல் போர்டு ஏழு ஒன்று ஏழு ஒன்றுக்கு ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார், ஒரு சூப்பரான கேசிங். எழுநூற்றி ஐம்பத்தொன்று சிங்கிள் நம்பர், அதுலேயும் ஆப்போசிட். ராம் ஆல் ராமுன்னு நினைக்கிற பேர் தவறு வந்து சாரி, ஆல் போர்டு அஞ்சு சைபருக்கு அஞ்சாம் number B board sorry A board வந்துருந்துச்சு, சாரி பி போர்டு ஏ போர்டுன்னு வருது, பி போர்டு வந்துருந்துச்சு, வாழ்த்துக்கள் சார், ஒரு அருமையான கேசிங், வாழ்த்துக்கள். இந்த எல்லாருமே இந்த எட்நூற்றி ஐம்பத்தி ஏழையே இப்போ மாற்றி மாற்றி கொடுத்ததுனால நம்மளுக்கே கொஞ்சம் ரிசல்ட்டு குழப்பம் வந்துடுச்சு, ஓகேங்களா.
அதுக்கு அடுத்த கமெண்ட்ஸ் வேறு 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 கமெண்ட்ஸ் வேறு வேறு. சரி ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்த கமெண்ட்ஸ் இவ்வளோ தான். வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு, கமெண்ட் கொடுத்த நண்பர்களுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருமே ஒரு அருமையான கெஸிங், மாஸ் கெஸிங்காக எடுத்து கொடுத்துருந்தீங்க. சரி, நாம் இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கெஸிங் எப்படி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்துடுவாங்க.
பார்த்தாச்சு. இந்த முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்கன்னா ஏ போர்டு ஒன்று ஒம்பது சைபர், பி போர்டு எட்டு நாலு ஒன்று, சி போர்டு ஏழு ஒம்பது மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? வழக்கம் போல் இதை பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தேழு நம்பர் வரும். அதிலேருந்து ஒரு பன்னெண்டு நம்பர். அந்த பன்னெண்டு நம்பர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நூற்றி எண்பத்தி ஏழு, நூற்றி நாற்பத்தி ஏழு, சைபர் எண்பத்தி ஏழு, சைபர் நாற்பத்தி ஏழு, நூற்றி எண்பத்தி மூணு, நூற்றி நாற்பத்தி மூணு, சைபர் எண்பத்தி மூணு, சைபர் நாற்பத்தி மூணு, நூற்றி எண்பத்தொம்போது, நூற்றி நாற்பத்தி ஒம்பது, சைபர் எண்பத்தொம்போது, சைபர் நாற்பத்தி ஒம்போதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதுங்கிறவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, வச்சுட்டு விட்டுறலாம். அதுக்கடுத்து ஏபிஎஸ்சி பிசி வந்து பார்த்திங்கன்னா சைபர் எட்டு எண்பது, சைபர் நாலு நாற்பது, நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோட பெஸ்ட் நம்பர் சைபர் நாலு நாற்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு எட்டு நாலு, ஏ போர்டு சைபர், பி போர்டு எட்டு அல்லது நாலு, சி போர்டு மூணுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துங்க. ரெண்டே ரெண்டு திருச்சிட்டு சைபர் எண்பத்தி மூணு, சைபர் நாற்பத்தி மூணு எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள். சரி ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பத்திரம் பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணி தரம் போட குட் நியூஸ் சொல்லுவோம். அடுத்த வீடியோ போகணும். நன்றி, வணக்கம்.